கழுத்து அதிகமாக முன்னும் பின்னும் சைடு ஆடக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். கிணத்துக்குள்ளே குதிக்கிறதோ இல்லை தண்ணீர் பகுதிக்குள்ளே குதிக்கிறதோ அவாய்ட் பண்ணணும். கொட்டாவி வந்து என்ன உணர்த்துது? உங்கள் மூளையும் உங்கள் உடம்பும் புத்துணர்ச்சியோடு இல்லைன்னு சொல்லுது. ஸோ இந்த கொரட்டையினால் தூக்கம் பாதிக்கப்படுறது பல பேருக்கு தெரியாததுனால இதில் ஒரு வியப்பான விஷயம்னா, இந்த நீர் மூளைக்கு வெளியும் இருக்குது, மூளைக்கு ரெண்டு மூளை பகு பகுதிகளுக்கு நடுவுலையும் இருக்குது. மரபணு காரணமாகவோ இல்லை பிறப்பின் காரணத்தாலே வர்றதில்லை, அது அக்வயர்டு, நாம் வாங்குவது மூலமாக வருது. ஒரு அறுபது எழுபது வயசுக்கு பிறகு இந்த Hydrocephalus வந்து மூளை சுருக்கத்தினாலேயே வர ஆரம்பிக்கும். Vertigo வரும்பொழுது நாம் நமக்கு எந்த பக்கம் அந்த Vertigo வருதோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது கொஞ்சம் நேரத்துக்கு. ஏன்னா அப்படியே அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உடம்பு வந்து அந்த பக்கத்துக்கு அடாப்டே பண்ணாது, பயம்தான் ஜாஸ்தியாகும். செய்யக்கூடியது வந்து ஒரு சில நாட்களுக்கு அந்த பகுதியில் அந்த சைடுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு உடனே மருத்துவர் ஆலோசித்து அதுக்கேற்ற எக்ஸசைஸை ஆரம்பிக்கிறது, இதுதான் முக்கியமான விஷயம். செய்யக்கூடாதது அப்படின்னு எடுத்தீங்கன்னா கழுத்து அதிகமாக முன்னும் பின்னும் சைடு ஆடக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் குண்டும் குழியுமாக இருக்கிற ரோட்டில் போகிறதே அவாய்ட் பண்ணணும். ஒரு இந்த கிணத்துக்குள்ளே குதிக்கிறதோ இல்லை தண்ணீர் பகுதிக்குள்ளே குதிக்கிறதோ அவாய்ட் பண்ணணும். எந்த ஒரு பிர பிரயாணத்துலேயும் நிறைய ஆட்டம் ஏற்படுது, எந்த ஒரு விஷயத்துலையும் கழுத்துகள் ரொம்ப ஆடுற மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணணும். இவ்வளோ பண்ணாலே போதும். இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எக்ஸசைஸில் விடாமல் செய்யும் பொழுது இது நிச்சயம் முன்னேறும். கொட்டாவி அறிகுறி வருவது என்பது நரம்பு தளர்ச்சியாக இருக்க முடியுமா என்பது ஒரு கேள்விதான். கொட்டாவி வந்து என்ன உணர்த்துது? உங்கள் மூளையும் உங்கள் உடம்பும் புத்துணர்ச்சியோடு இல்லைன்னு சொல்லுது. உங்கள் மூளையும் உடம்பும் புத்துணர்ச்சியோடு இல்லாததுக்கு நீங்கள் முந்தின நாள் தூங்கலைன்றதும் ஒரு வாய் ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். இல்லை நான் தூங்கினேன் ஆனால் எனக்கு தூக்கம் வராப்படியே இருக்குது அப்படின்னா உங்கள் தூக்கத்துடைய குவாலிட்டியில் தரத்தில் பிரச்சனை இருக்குமோன்னு தோணுது. இது ஒரு விதமாக நமக்கு வந்து முந்தின நாள் தூக்கத்தை உடைய அளவுகோலையும் தரத்தையும் உணர்த்த முடியும். தூக்கத்திலேருந்து தான் அதை ஆரம்பிக்கணும். தரம் வந்து நம்ம ஊரில் இப்போ பெரிய பிரச்சனையாக கொரட்டையை தான் நம்ம பேசுகிறோம். ஸோ இந்த கொரட்டையினால் தூக்கம் பாதிக்கப்படுறது பல பேருக்கு தெரியாததுனால அடுத்த நாள் வந்து அவங்க எவ்வளோ தூங்கினாலும் அவங்க தூங்குற மாதிரி தூங்கின ஒரு ஒரு உணர்வு இல்லாமல் நாள் முழுக்க கொட்டாய் விட்டுட்டு கிடச்ச இடத்துலலாம் தூங்கிடுவாங்க.
ஸோ அது ஒரு நரம்பியல் நோயின்னு சொல்ல முடியாது. ஆனால் நாளைக்கு கொ-, கொரட்டையினால் நரம்பு பாதிப்புகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அது ஸ்ட்ரோக்லேயும் முடியலாம், ஹார்ட் அட்டாக்லேயும் முடியலாம். ஸோ இப்படி இன்டைரக்டாக எடுத்துக்கிட்டால் ஆமாம், நரம்பியல் மண்டலத்தோட ஒரு தொடர்பு உண்டு. பட் எந்த ஒரு நோய்க்கும் கொட்டாவி வந்து ஒரு இந்த கொட்டாவி வந்துருச்சு, இது இதுவாக தான் இருக்கும், இந்த ஒரு நோயாக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்து சொல்கிற மாதிரி அது ஒரு சிம்டம் கிடையாது. அது ஓவராலாக உங்கள் எனர்ஜி லெவலுடைய பற்றாக்குறையை தான் காமிக்குது. ஒரு தனிப்பட்ட நரம்பியல் நோய்க்கோ ந-, நரம்பியல் நோய்க்கான ஒரு விஷயமா இந்த கொட்டாவியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் உங்கள் நரம்பியல் மண்டலத்தை அதனுடைய செயல்திறனுக்கு மேலே நீங்கள் அதை லோடு பண்ணுறீங்க, அதை வந்து கடினமாக அதிலேருந்து ஒரு விஷயத்தை வாங்க பார்க்குறீங்க அப்படின்னா அதனால் போராட முடியாமல் அது உங்களுக்கு வெளிப்படுத்துறது ஒரு விஷயமாகவும் இந்த கொட்டாவி இருக்கலாமே தவிர தனிப்பட்ட ஒரு நோயாக அதை நம்ம வந்து கொண்டு வர முடியுமான்னு சொல்ல முடியல. ஹைட்ரோ என்பது நீர், செஃபாலஸ் என்பது மூளை. ஸோ மூளை உடல் மூளை உள்ள ஒரு நீரினுடைய மிகுதி தான் ஹைட்ரோசெஃபலஸ். அப்படின்னா மூளையில் நீர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ எல்லாருக்குமே மூளைக்குள்ள நீர் இருக்குது, அதாவது மண்டை ஓடிற்குள்ள மூ நீர் இருக்குது. அந்த நீருக்குள்ளே தான் இந்த மூளையே மிதந்துட்டு இருக்கு. இதில் ஒரு வியப்பான விஷயம்னா இந்த நீர் மூளைக்கு வெளியும் இருக்குது, மூளைக்கு ரெண்டு மூளை பக பகுதிகளுக்கு நடுவுலையும் இருக்குது. ஸோ இந்த நடுவில் இருக்கிற நீர் பகுதி வந்து விரிவடையும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இது ஹைட்ரோசெஃபலஸ்ன்னு. இந்த விரிவடைவது என்பது வந்து இந்த வயதிற்குன்னு ஒன்றும் கிடையாது. பிறந்த குழந்தையிலேருந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து வயது நபர் யாருக்கு வேணால் ஹைட்ரோசெஃபலஸ் வரலாம். பிறந்த குழந்தைக்கு வருவது கன்ஜெனிட்டல், பிறப்பால் ஏற்படக்கூடிய ஹைட்ரோசெஃபலஸ். அது மூளையின் ஒரு வளர்ச்சி பகுதியுடைய ஒரு தடைன்னு சொல்லுவோம். அதற்கு மருந்தின் மூலமாக நாம் தீர்வு காண்பது என்பது அவ்வளவு எளிதில்லை. ஸோ அது வந்து காரணம் இருந்து அது குழந்தையுடைய மண்டை ஓடு பகுதிகள் திடமாகி அது க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அந்த மாதிரி குழந்தைகளுடைய ம மண்டை பகுதி மிக பெரிதாக இருக்கும். அது குழந்தையுடைய மூளை வளர்ச்சியும் பாதிக்கப்படும் பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அறுவை சிகிச்சை நேரத்தில் அறுவை சிகிச்சை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மூலமாக செய்து கொள்வது என்பது ஒரு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா மாறுது. இதுக்கு அப்புறமா இருக்கிற வாழ்க்கையில் ஹைட்ரோசெஃபலஸ் பெரும்பாலான நேரங்களில் மரபணு காரணமாகவோ இல்லை பிறப்பின் காரணத்தாலே வர்றதில்லை. அது அக்வயர்டு, நாம் வாங்குவது மூலமாக வருது. அது எப்படியெல்லாம் வரலாம்? ரோட்டில் போயிட்டுருக்கோம், அடிபட்டுருச்சு, ரத்த கசிவு வருது. அந்த இரத்த கசிவு வந்து இந்த மூளையுடைய உள்பகுதியில் இருக்கிற நீர்ப்பகுதிகள் வெளியேறுவதை தடுப்பதன் மூலமாக நடக்கலாம். நம்ம ஊருக்கே ரொம்ப அதிகமாக இருக்கிற விஷயம் காச நோய், டியூபர்குலோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டியூபர்குலோசிஸ் கூடிய கிருமி மூளை பகுதி கூட சென்றடைஞ்சிருச்சுன்னா இந்த நீர்ப்பகுதிகளை தடுத்து, ஏன்னா அந்த டியூபர்குலோசிஸ் வந்து மூளையுள் ஒரு ரொம்ப திக்கான ஒரு புரத பொருளாக மாறி நீர்ப்பகுதியுடைய ஓட்டத்தை தடுத்துரும். அப்போது இது உள்ளுக்குள்ளே வீங்கி ஹைட்ரோசெஃபலஸாக வரலாம். இது போல் மற்ற கிருமிகள்லையும் இது போல் பாதிப்புகள் ஏற்படலாம். சில நேரங்களில் ஸ்ட்ரோக்னாலையும் இந்த ஹைட்ரோசெஃபலஸ் வரும். சிறுமூளையில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரோக் மூளை முதுகு தன் மூளை தண்டுவளத்தை நசுக்கி இந்த நீர் வெளியேற விடாமல் தடுத்து ஹைட்ரோசெஃபலஸ் வரும். ஒரு சில அரிய வ நேரங்களில் மூளை பகுதிகளில் புற்றுநோய்கள் போய் சென்றடைகிறதுனாலையும் இது வரலாம். எப்படி வந்தாலும் ஹைட்ரோசெஃபலஸ் பெருசாக இருக்கும் பட்சத்தில் அதை வெளியேற்றுவதற்கு ஒரு டைவர்ஷன் தேவைப்படும். அதை தான் நம்ம வந்து ஷண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த ஷண்ட்டை வந்து மூளைக்குள்ளே ஒரு ஸ்ட்ரா மாதிரி ஒரு டியூப்பை போட்டு அதை தோல் பகுதி மூளைக்கு வெளியில் கொண்டு தோல் பகுதி வழியாகவே வெளில கொண்டு போய் உங்கள் அப்டமன், அதாவது வயிற்று பகுதி பக்கத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அது அதை ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கும். இது பண்ணிவிட்டு எந்த காரணத்தினால அது வந்ததோ அதை வைத்தியம் பண்ணி முடித்தா இது சரியாக முடிஞ்சிடும். ஒரு அறுபது எழுபது வயசுக்கு பிறகு இந்த ஹைட்ரோசெஃபலஸ் வந்து மூளை சுருக்கத்தினாலேயே வர ஆரம்பிக்கும், வயதின் காரணமாகவே வர ஆரம்பிக்கும். அந்த நேரங்களில் உங்கள் காலுடைய நடை, உங்கள் சிறுநீரகம் பா உடைய கட்டுப்பாடில் வந்து பிரச்சனைகள், அதனால் வந்து அப்பப்போ சிறுநீரக யூரின் பாஸ் பண்ணுற என்ன விஷயம் ஏற்படும், யூரினை கண்ட்ரோல் பண்ணுறதுல ப்ராப்ளம் ஏற்படலாம். அப்புறம் உங்களுடைய ஹையர் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது ஞாபக சக்தி, முடிவெடுக்கும் தன்மை, இதிலெல்லாம் செயல்பாடு குறையலாம். இந்த பகுதியை நம்ம இதை நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சாலும் நமக்கு இதே ஷண்ட் சிஸ்டம் மூலமாக இந்த நீரை வெளியேற்றி நம்மளால் இதெல்லாம் சரி பண்ண முடியும்.